இன்றைய மன்னா. புண்படுத்துகிற ஒருவரிடம் நேரடியாகச் சொல்வது. வேத வசனங்கள். மத்தேயு 18:15. மேலும் உன் சகோதரன் உனக்கு எதிராக பாவஞ்செய்தால் நீ போய் உனக்கும் அவனுக்கும் இடையில் மட்டும் அவனை கண்டி. அவன் உனக்குச் செவிகொடுத்தால் நீ உன் சகோதரனை ஆதாயப்படுத்திக் கொண்டாய். கலாத்தியர் 6:1. சகோதரர்களே, ஒருவன் ஏதாவது தவறில் அகப்பட்டு கொண்டால் கூட, ஆவிக்குரியவர்களாகிய நீங்கள் ஒரு சாந்தமுள்ள ஆவியில் அப்படிப்பட்டவனை மறுசீரமையுங்கள். அப்படிச் செய்கையில் உன்னை நீயே கவனித்துக்கொள், இல்லையெனில் நீயும் சோதிக்கப்படுவாய். ஊழியத்தின் வார்த்தைகள். தேவனின் பிள்ளைகளிடையே எல்லா நேரங்களிலும் குற்றங்கள் நிகழ்கின்றன. ஒரு சகோதரர் உங்களை புண்படுத்தினால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தர் கூறுகிறார், போய் உனக்கும் அவனுக்கும் இடையில் மட்டும் தனிமையில் அவனை கடிந்துகொள். ஒரு சகோதரர் உங்களை புண்படுத்தினால் நீங்கள் செய்ய வேண்டிய முதல் விஷயம் மற்றவர்களிடம் சொல்லாதிருப்பதே. அதைப்பற்றி சகோதர சகோதரிகளிடமோ அல்லது சபையின் மூப்பர்களிடமோ சொல்லாதீர்கள் அல்லது அதை உங்கள் உரையாடலின் பொருளாக ஆக்காதீர்கள். இப்படிப்பட்ட காரியம் கர்த்தருடைய கட்டளை அல்ல. ஒரு சகோதரர் உங்களை புண்படுத்தினால் நீங்கள் முதலில் செய்ய வேண்டியது அவரிடம் சென்று அவரிடம் சொல்வதுதான். ஒரு சகோதரர் மற்றொரு சகோதரரை புண்படுத்தும்போது, பின்னர் புண்படுத்தப்பட்ட சகோதரர் அதை பற்றி விளம்பரப்படுத்தும்போது பெரும்பாலும் ஒரு பிரச்சினை எழுகிறது. முழு சபையும் அதை பற்றி அறியும் வரை அவர் அதை பற்றி தொடர்ந்து பேசுகிறார். இருப்பினும் அவரை புண்படுத்தியதாக கூறப்படும் சகோதரர் குற்றத்தைப் பற்றி அறியாமல் இருக்கிறார். இத்தகைய கதைகள் சொல்வது ஒரு பலவீனமான நபரின் நடத்தையின் சிறப்பியல்பு. ஒரு பலவீனமானவர் மட்டுமே குற்றமிழைத்த சகோதரருடன் நேரடியாக பேச முடியாத அளவுக்கு தைரியமில்லாதவராக இருப்பார். அவர் தனது முதுகுக்குப் பின்னால் மட்டுமே விஷயத்தைப் பற்றி பேசத் துணிவார். அவர் அதை பற்றி நேருக்கு நேர் பேசத் துணிய மாட்டார். மற்றவர்களின் முதுகுக்குப் பின்னால் விஷயங்களை பேசுவதும் வதந்திகளை பரப்புவதும் ஒரு அசுத்தமான விஷயம். நம் சகோதரனின் தவறுடன் நாம் இடைப்பட வேண்டும், ஆனால் முதலில் நாம் மற்றவர்களிடம் சொல்வதை கர்த்தர் விரும்பவில்லை. முதலில் சொல்லப்பட வேண்டிய நபர் நேரடியாக சம்பந்தப்பட்ட நபருக்கே அல்லாமல் மற்றவர்களுக்கல்ல. இந்த அடிப்படை பாடத்தை நாம் நன்றாக கற்றுக்கொண்டால் சபை பல பிரச்சனைகளிலிருந்து காப்பாற்றப்படும். ஆமேன். நாளை தொடரும்.